வணக்கம் மக்களே, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பில் 2024 முதல் காணொலியாக இந்த காணொலியில் பதிவிடல் மிக்க மகிழ்ச்சி. இந்த இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பென்னாத்தூர் வட்டம் சோமாஸ்பாடியிலிருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வடக்கில் இருக்கக்கூடிய வழுதலங்குணம் என்ற ஊரில் இருக்கக்கூடிய மட்டப்பாறை என்ற பகுதி தான். இந்த மலையில் என்ன விசேஷம், இப்போ நம்ம பார்க்குற இந்த இடத்தினுடைய சிறப்பு அம்சம் என்ன, இந்த படிக்கட்டு மேலே எங்கே நோக்கி போகுது, இந்த மலை மேலே என்ன இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
ஸ்ரீ ஆதிநாத தீர்த்தங்கர், ஆதி நாமம் வழுதலங்குணம். இந்த எழில்மிக்க சக்தி வாய்ந்த பாரம்பரியமான கடவுள் சிலை திராவிட ஜைன கலாச்சாரத்தில் 1800 ஆண்டுகள் பழமை வாய்ந்தது. எங்கு அநேக ஜைன அரசர்களும் முனிவர்களும் வாழ்ந்தனரோ வழிபட்டனரோ அது ஒரு காலத்தில் பிரசித்தி பெற்ற ஜைன மையமாயிருந்தது. பிற்காலத்தில் படையெடுப்பாளர்கள் மற்றும் சமகாலத்திலான வரலாற்று ஆசிரியர்களாலும் புறக்கணிக்கப்பட்டதாகும். ஸ்ரீ பார்சுவநாத ஜைன அறக்கட்டளை, சென்னை.
இந்த மட்டமலைன்னு சொல்லக்கூடிய இந்த மலைக்குன்றில் தீர்த்தங்கரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சமண மதமார்கள், குருமார்கள், சமண தலைவர்கள் எல்லாம் இந்த இடத்துல ஆதி காலத்தில் ஒரு 500 ஆண்டுகளுக்கு முன்னதாக இங்கு தங்கி இந்த மலையில் தியானம் செய்ததாகவும் ஓய்வு எடுத்ததாகவும் தன்னுடைய பிரயாணங்களுக்கு நடுவில் இங்கு தங்கி இளைப்பாறியதாகவும் இங்கே இருக்கக்கூடிய இந்த கல்வெட்டு நமக்கு தகவலாக சொல்கிறது. அதன் பிறகு பல்வேறு அரசர்களுடைய படையெடுப்பு மற்றும் பல சமயத்தருடைய படையெடுப்பால் இந்த இடம் சிதிலமடைஞ்சி கேட்பாரற்று கிடக்கிறது. இருந்தாலும் இந்த இடத்தினுடைய தொன்மை குறித்து நமக்கு தெரிவிப்பதற்கு இந்த கல்வெட்டு நமக்கு உதவுகிறது. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இந்த தீர்த்தங்கருடைய உருவம் இந்த மிகப்பெரிய பாறையில் அற்புதமாக வடிக்கப்பட்டுள்ளது. அற்புதமாக இந்த சிலை நமக்கு காட்சி தருகிறது. மிக சிறப்பாக யோக நிலையில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சிலை இந்த பாறையில் மிக தத்ரூபமாக வடிக்கப்பட்டுள்ளது. இந்த பாறைக்கு கீழே படுக்கைகள், சமண படுக்கைகள் என்று சொல்லக்கூடிய சமண குருமார்கள் வந்து தங்கி ஓய்வெடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. அமைதியும் சாந்தமும் சூழ்ந்து மனதுக்கு மிகவும் ரம்மியமாக இருக்கிறது.
மக்களே, மீண்டும் மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நீங்களும் இந்த இடத்திற்கு வாருங்கள், தீர்த்தங்கருடைய அருளாசியை பெறுங்கள். அற்புதமான இந்த அனுபவத்தை நீங்களும் பெறுங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி. உங்கள் கவிஞர் திருவண்ணாமலை சரவணன். SHYAMFM TIRUVANNAMALAI YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.